Hi guys, welcome to Mars Corner.
Hi guys, welcome to Mass Corner.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கோம்.
இன்னைக்கு வீடியோல நான் நான் மட்டும் தான் வந்திருக்கேன். ஏன்னா அக்காவுக்கு நாளைக்கு பர்த்டே, நாளைக்கு அக்காவுக்கு பர்த்டே. அதனால நான் நான் நீங்க அப்பா மட்டும் போக போறோம்.
எங்கே போக போகிறோம்?
கிஃப்ட் வாங்க,
கிஃப்ட்டு வாங்க. அக்காவுக்கு சர்ப்ரைஸாக
கிஃப்ட் வாங்க.
கிஃப்ட்டு வாங்கிறதுக்கு நாங்கள் மூணு பேரும் மட்டும் போக போகிறோம். அஸ்மா இன்னைக்கு எங்கள் கூட வரல.
எதுக்குன்னா அக் எல் பிளேன் பிளான்லாம் சொ சொதப்பிடும்.
ம் அக்கா வந்தால் பிளான்லாம் சொதப்பிடும், அதான் ரயான் வந்து சொல்ல வரான். ஓகே, இப்போ வந்து அஸ்மாவுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் வாங்க தான் போக போகிறோம். அதுதான் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே, பார்க்கலாம். போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லிடு
வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
வாங்க. ரயான், இங்கே நிறைய பொம்மை கடைலாம் போட்டிருக்காங்க. அங்கேருந்து பொம்மை வாங்கிட்டு போயிட்டு அக்கா கொடுத்துடலாமா? ஆ, இங்கேருந்து வாங்கிக்கலாமா? பொம்மை வாங்கி பேக் பண்ணிடலாமா? சரியா? அப்போ உனக்கு பிளேன் கூட இல்லை. அதுக்கு மட்டும் டக்குன்னு திரும்பி பார்க்க. அக்காவுக்கு மட்டும் இங்கேருந்து வாங்கணும், உனக்கு மட்டும் பிளேன் வேணுமா? ம்,
அது பிளேன் இருந்துச்சுன்னா ஓகே,
அதில் பிளேன் இருந்தால் ஓகேவா?
அந்த பிளேன் இருந்துச்சுன்னா ஓகே.
சரி, அப்போ போய் பார்க்கலாமா?
ரிமோட் பிளேன் இருக்கான்னு கேட்டுருங்க.
ரிமோட் பிளேன்லாம் இங்கே இருக்காதுப்பா.
நான் பார்த்த சாமுண்டால
கேட்கல.
சாமுண்டால பார்த்தடால
வேற கடையில் பார்க்கலாமா?
சாமுண்டால பார்த்தேன்.
கடை பேரெல்லாம் உனக்கு தெரியுது, எனக்கு தான் தெரியல. சரி, போய் பார்க்கலாம். ரயான், எது வாங்க போற? உனக்கு வாங்க வரல, அக்காவுக்கு வாங்க வந்தது. அக்காவுக்கு என்ன வாங்கலாம் சொல்லு? பார்த்தீங்களா ரயான் என்ன பண்ணுறான்னு? அக்காவுக்கு வாங்க சொன்னால் அவருக்கு வந்து தேடிட்டு இருக்காரு. ரயானோட கிஃப்ட் பாருங்க.
அது உள்ளெல்லாம் இருக்கு பண்ணும். ரெண்டே மாடல் தான் எல்லாமே.
இது ரெண்டுமே என்ன கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். சர்ப்ரைஸாக அஸ்மா கொடுக்கும்போது பார்க்கலாம். ஓகே, போலாமா?
அங்க மேல இருக்கு அந்த மாடல் தான் வாங்கல. இதே தான் சேம் தான் மேல இருக்கு.
இந்த கடையில எடுத்து
பரோபரா சார்
ரயான் பைட்ஸ் என்ன சார்?
போயிட்டு.
அதே மாதிரி அந்த பொம்மையில உட்காந்து போட்டோ எடுத்துக்க.
Say hi.
சென்டர்ல வை, சென்டர்ல வச்சு போடு. அவங்கள பார்க்காத, நீ கத்துக்க.
பைக்கு பைக் வந்து
ஆ, அந்த கடை
சொல்லு.
பாத்தீங்களா?
ஆலியால ஒரு பைக் பார்த்தோமா, அதுவா? அது எவ்வளோன்னு தெரியுமா?
ரைட்டு, சத்தம் கேட்கல. அந்த தடவை இதுல ஒரு தடவை.
அது வந்து டென் தௌசண்ட். சரி வாங்கலாம் ஒரு நாள்.
அதுல பிங்க் வச்சிருக்கேன்.
சர்ப்ரைஸாக கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ வந்து அவங்க அப்பா கூட போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். இந்த பெண்ணெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸில் இருக்கிற எல்லா பசங்களுக்கும் அஸ்மா கொடுக்க போகிறா, அதுக்கு தான். அஸ்மா ரெடியா? Happy birthday, happy birthday to you. Rayan, அஸ்மாக்கு happy birthday சொல்லு சொல்லு. இதுதான் அஸ்மாவுடைய அவுட்ஃபிட், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கு அஸ்மா ட்ரெஸ்ஸு எல்லாமே. ஆமாம், ஸ்கூல் போகலையா? ஸ்கூல் போகிறேன்னு சொன்னீங்க, ஏன்? நேற்று நீ ஸ்கூல் போகிறேன் தானே எல்லாமே சமைச்சு வச்சது, பசங்களுக்கெல்லாம் கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சது எல்லாமே. நீ இன்றைக்கி ஸ்கூல் போகலன்னு சொல்லியிருந்தா இன்றைக்கே செஞ்சுருக்கலாம். சரி ஓகே, இன்றைக்கி வந்து உன்னோட டே, ஹாப்பியாயிரு. Okay, again happy birthday to you. Evening வரைக்கும் என்னென்ன சர்ப்ரைஸ் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே அஸ்மா, நீ வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு பண்ணணும்னு சொல்லியிருந்தல, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. கண்ணை மூடு, கையை நீட்டு, ஓப்பன். என்னது இது? காமி. யார் வாங்கி கொடுத்தா தெரியுமா?
எங்க பாட்டி.
தாத்தா பாட்டி.
பாட்டி.
காட்டு, காமிக்கலாம். நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? பாரு. நான் போட்டி விடுறேன், நான் போட்டு விடுறேன், நான் போட்டு விடுறேன் இரு. போட்டியா? காமி. தாத்தா பாட்டி வாங்கி தந்த கிஃப்ட்டு. ஏ நிறைய கிஃப்டெல்லாம் வருதுப்பா.
காமி, இப்படி காமி, கை காமி. சூப்பர். ஜாலியா?
டைமண்ட்.
டைமண்டா? சரி, நெக்ஸ்ட் ஒரு gift இருக்கு உனக்கு, சர்ப்ரைஸ். இது வந்து தாத்தா பாட்டி வாங்கி கொடுத்த gift. நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் gift உனக்காக வச்சுருக்கோம். இங்கே வா. ஏன் சரி, அக்காவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்ல, பின்னாடி போ, ஃபேஸ் தெரியல. Gift ரெடியாக இருக்கா? எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? இதோ இங்கே ரெடியாக இருக்கு gift. சரி, கண்ணை மூடிட்டு அக்கா கூட்டிகிட்டு வரியா? கொடுத்துடலாமா அக்காவுக்கு? சொல்லாத என்ன? அஸ்மா எப்படி திரும்பு, கண்ணை மூடு, கை எடுத்துரு ரயான். நீ கண்ணை திறக்கக்கூடாது சரியா? ரயான் அங்கே இருக்கு.
ஏய், கண்ணு திறக்க கூடாது.
கண்ணை திறக்கக்கூடாது, கண்ணை திறக்கக்கூடாது. இப்போ கண்ணை தர. Happy birthday. Asma, என்ன gift இருக்கும்? எதுனா கெஸ் கெஸ் பண்ணி வச்சிருக்கியா? ஆ, பார்த்து கை பார்த்து பத்திரம். எதனா கெஸ் பண்ணி வச்சிருக்கியா? சொல்லு ஃபர்ஸ்ட், இங்கே பார்த்து சொல்லு. இல்லையா?
ஏய்,
சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தே ஓப்பன் பண்ணணும். அப்படி முடியாது, இரு இரு. பா, எவ்வளோ ஒரு அவசரம். என்னது அது? ஐயோ, எங்க காமி, இங்க காமி. ஏ, ஃபேஷன் செட்டு. ரேன், உன்னோட டாக்டர் செட் எங்க? அதே மாதிரி
அங்கே இருக்குல்ல, ஷூ போட்டுருக்கேன்.
எடுத்துட்டு வா போ. பரவாயில்ல போ, ஓடு. எங்கே காமி, இப்படி காமி. பிடிச்சிருக்கா? ஆ, வாய் திறந்தே சொல்ல மாட்டேன்றியே.
பிடிச்சிருக்குது.
ஹாப்பியா? எவ்வளோ ஹாப்பி? அவ்வளோ ஹாப்பியா? ரயானுக்கும் அதே மாதிரி டாக்டர் செட்.
தரங்க தரங்க.
ம், ம் ஓப்பன். என்ன எதுவுமே இல்லை. அச்சோ, hey wow,
Barbie doll ஒண்ணுமே இல்லை. ஆனா இது மட்டும்
Barbie doll. Barbie doll இல்லைனாலும் ஃபேஷன் பண்ணுறதுக்கு இருக்குல்ல, மேக்கப் பண்ணுற கிட்ஸ்லாம், அதுதான் இது ஃபேஷன் கிட்டு.
இதெல்லாம் எப்படி வந்து மேக்கப் பண்ணுவாங்க நம்மளும்.
ஓ, சீப்பு இருக்குது, லிப்ஸ்டிக் இருக்குது,
ஏய் ஓபன் பண்ண வந்து.
ஹேர் ட்ரையர் இருக்குது,
ஏய் ஓபன் ஆகுதுப்பா.
ஏதோ ஒரு டப்பா இருக்குது, எதுனா போட்டு வச்சுக்கலாம். அப்புறம்
லிப்ஸ்டிக்
ஆ இன்னொரு லிப்ஸ்டிக் இருக்குது.
என்னது இது?
அது
ஏய்
ஏய் பிரேஸ்லெட் இருக்குது பாரு. ம்
கிளிப்பு எதுக்கு?
மை நினைக்கிறேன், அது my mascara. ம்
இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு.
அது என்னதுப்பா?
சென்ட்டு
ஆஹா, பர்ஃப்யூம். பர்ஃப்யூம் இருக்குது. ரிங் இருக்கு பார். எங்க காமி ரிங்கு? ரே ஆ ரிங் இருக்குது. ஒரு ரிங் தான் இருக்கா? இன்னொரு ரிங் இருக்கு பார்.
இதோ இங்க ஒண்ணு இருக்கு.
இன்னொரு ரிங் இருக்குது. கிளச்சு கூட இருக்குது. ரெண்டு பிரேஸ்லெட்டு
எங்க கிளட்ச் இருக்கு? கிளட்ச் எங்க இருக்கு?
இருக்கு பாரு. கிளச்சு ரெண்டு கிளச் இருக்கு.
ரெண்டு பிளேஸ் லைட்டு,
ஆ ரெண்டு பிரேஸ்லெட் இருக்கு.
ரெண்டு லிப்ஸ்டிக் இருக்கு. ஏய் ரெண்டு இருக்கு. இதுவா? இது ரெண்டு இல்லையா?
ஓகேவா? ஹாப்பியா?
இது எதுல செட் பண்ணுவீங்க?
சரி இங்கே பாரு, ஹாப்பியா? சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா? அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு. Thank you daddy சொல்லிடு.
Thank you daddy. ஏய் விடுறா. இந்த எந்த எல்லாம் ஏய் உண்டு விடுறா.
சரி ஓகே, விளையாடிக்கோ. ஓகே அஸ்மா, விளையாடிக்கோ. ம்
அடுத்தது என்னோட
ரயானுக்கும் அதே மாதிரி டாக்டர் செட்டு.
என்னப்பா ஒன்றுமே இல்லை உனக்கும்? ஏ டாக்டராப்பா நீ? ஏ கண்ணாடி பாரு.
எப்படி போடணும்?
ஆ அப்படிதான். ஆ சூப்பர்.
பல்லு டாக்டர் நான். நான் பல்லு டாக்டர், பல்லு டாக்டர்.
பல். ம் அப்புறம் வேற என்ன இருக்கு? டூல்ஸ், பல்லு எடுக்கிற டூல்ஸ் வேற என்ன இருக்கு? கண்ணாடி. ம் அப்புறம் அது என்னதுப்பா?
என்னது?
பல்லெல்லாம் ஷார்ப் பண்ணுறதா? இது எல்லாமே வந்து ரயான்.
அப்பவும் பல்லு ஷேர் பண்ணி தான் இருக்கு எனக்கு.
ஜாலியா ரயான்? ஜாலியா?
இருங்கோ, எல்லாமே காட்டிட்டு தான் நான் பண்ணுவேன்.
ஸ்டெட்டஸ்கோப் ஸ்டெட்டஸ்கோப் எங்க? ஸ்டெட்டஸ்கோப் எடுத்து கழுத்தில் மாட்டிக்கோ. ஏ டாக்டர் மாதிரியே இருக்கே ரயான்.
இது யூஸ் பண்ண கூட முடியுது.
ம் பாரு வேலை செய்தா பாரு. ரியலாகவே கொடுத்துருக்காங்கப்பா ரயானுக்கு, எல்லாமே ரியலாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடுங்க.
அடுத்தது இது என்னது? இது என்னது? இது என்னது? இது என்னது?
தெரியலையே, பல்லு உடைக்கிற மிஷினாக இருக்கும்.
ஆஹா ஆஹா, பல் வலிக்குதான்னு செக் பண்றேன்.
பல்லு வலிக்குதான்னு வேற செக் பண்ணுவாங்களா?
டாக்டருக்கு நானே செக் பண்றேன். அடே அடே அடே,
நான் வந்து ஃபஸ்ட்டே வீடியோவில் சொல்லியிருப்பேன், பர்த்டேலாம் பெரிய லெவல்லலாம் செலிப்ரேட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். கடைக்கு போயிட்டு பார்த்தா அவ்வளோ டாய்ஸ் இருக்குங்க, எது வாங்குறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. சரி எதனா ஒன்று வாங்கிட்டு அவளுக்கு வந்து பிடிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கூட தோணுச்சு. அவள் எப்போவுமே டாய்ஸ் வாங்க போகும்போது ஃபஸ்ட்டு வாங்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்பி டால் தான். சரி அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்காது கண்டிப்பாக, அதனால அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். நம்ம வாங்குறது அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அதே சமயத்தில் நமக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
मून तक को खेलना मून
அப்போதாங்க எங்கள் கண்ணில் இந்த ஃபேஷன் கிட் வந்து பட்டுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷன்னா அஸ்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது மேக்கப் செய்கிறதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதாவது எப்படின்னா அவளுக்கு மேக்கப் போட்டுக்கிறது அவளுக்கு பிடிக்காது, மற்றவங்களுக்கு செய்கிறது வந்து அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
कौन सा फिराक बता।
அந்த மாதிரி தான் இந்த கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. எல்லாமே வந்து இது விளையாட்டு பொருள் தான், எதுவுமே ரியல் கிடையாது.
இந்த கிட்டு பார்த்ததுமே அஸ்மா வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், அதே மாதிரி ஒருத்தருக்கு பர்த்டே வந்தால் இன்னொருத்தருக்கு வந்து ட்ரெஸ் எடுக்காமல் நாங்கள் விட மாட்டோம். கிஃப்ட்டு கூட அதே மாதிரி தாங்க. இவளுக்கு எதனா வாங்கினா அவனுக்கும் எதனா கண்டிப்பாக வாங்குவோம்.
फिरा
அதே மாதிரி இவனுக்கு வரும்போது அவளுக்கும் கண்டிப்பாக செய்வோம்.
तू फिरा तू फिरा.
இந்த மாதிரி தாங்க அஸ்மாவுக்கு டே ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு.
हम्म, ऐसा फिरा.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.